கொடுக்கப்பட்ட இறைவார்த்தை ஓசே இறைவாக்கினருடைய ஆகமத்திலே நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இறைவார்த்தையை வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
அவர்கள் காற்றை விதைக்கிறார்கள், கடும் புயலை அறுப்பார்கள். இறைவாக்கினர் ஓசேயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 4 முதல் 7 மற்றும் 11 முதல் 13 முடிய. ஆண்டவர் கூறுவது: இஸ்ராயேல் மக்கள் தாங்களே அரசர்களை ஏற்படுத்தி கொண்டார்கள், அது என்னாலே அன்று. அவர்களே தலைவர்களை நியமித்து கொண்டார்கள், அதை பற்றியும் நான் ஒன்றும் அறியேன். தங்கள் வெள்ளியாலும் பொன்னாலும் தங்களுக்கு என சிலைகளை செய்தார்கள், தாங்கள் அழிந்து போகவே அவற்றை செய்தார்கள். சமாரியா மக்கள் வழிபடும் கன்றுக்குட்டியை நான் வெறுக்கின்றேன். என் கோபத்தீ அவர்களுக்கு எதிராய் எரிகின்றது. இன்னும் எத்துணை காலம் அவர்கள் தூய்மையடையாது இருப்பார்கள்? அந்த கன்றுக்குட்டி இஸ்ராயலிடமிருந்து வந்ததன்றோ? அது கடவுள் அல்லவே. கைவினைஞன் ஒருவன்தானே அதை செய்தான். சமாரியாவின் கன்றுக்குட்டி தவிடுபொடியாகும். அவர்கள் காற்றை விதைக்கிறார்கள், கடும் புயலை அறுப்பார்கள். வளரும் பயிர் முற்றுவதில்லை, கோதுமை நன்றாக விளைவதில்லை. அப்படியே விளைந்தாலும் அந்நியரே அதை விழுங்குவர். எப்ராஹிம் பாவம் செய்வதற்கென்றே பலிபீடங்கள் பல செய்து கொண்டான். அப்பீடங்களே அவன் பாவம் செய்வதற்கு காரணமாயாயின. ஆயிரக்கணக்கில் நான் திருச்சட்டங்களை எழுதி கொடுத்தாலும் அவை நமக்கில்லை என்றே அவர்கள் கருதுவார்கள். பலியை அவர்கள் விரும்புகின்றார்கள், பலி கொடுத்து அந்த இறைச்சியையும் உண்ணுகிறார்கள். அவற்றின் மேல் ஆண்டவர் விருப்பம் கொள்ளவில்லை. அதற்கு மாறாக அவர்கள் தீச்செயல்களை நினைவில் கொள்கின்றார். அவர்கள் செய்த பாவங்களுக்கு தண்டனை வழங்குவார். அவர்களோ எகிப்து நாட்டிற்கு திரும்புவார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 115. இஸ்ரேலரே, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள்.
இஸ்ரவேலரே, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள்.
நம் கடவுளோ விண்ணுலகில் உள்ளார். தாம் திருவுளப்படி அனைத்தையும் செய்கின்றார். அவர்களுடைய தெய்வ சிலைகள் வெறும் வெள்ளியும் பொன்னுமே, வெறும் மனித கைவேலையே.
இஸ்ரவேலரே, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
நல்ல ஆயன் நானே, நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன. அல்லேலூயா.
ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி 9வது பிரிவு, பிரிவு 9 வாக்குகள் 32-38 முடிய. அக்காலத்தில் பேய் பிடித்து பேச்சிழந்த ஒருவரை சிலர் இயேசுவிடம் கொண்டு வந்தனர். பேயை அவர் ஓட்டியதும் பேச இயலாத அவர் பேசினார். மக்கள் கூட்டத்தினர் வியப்புற்று, இஸ்ராயலிலே இப்படி ஒருபோதும் கண்டதில்லை என்றனர். ஆனால் பரிசேயர், இவன் பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகின்றான் என்றனர். இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார். எங்கும் அவர்களுடைய தொழுகை கூடங்களிலே கற்பித்தார். விண்ணரசை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல அலக்களிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர் தம்முடைய சீடரை நோக்கி, அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தேவையான வேலையாட்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஓசே தீர்க்கதரிசியினுடைய நூலிலிருந்து கொடுக்கப்பட்ட வார்த்தைகளிலே நாம் படிக்க பார்த்தோம். அக்கன்றின் சிலை இஸ்ராயலிலே செய்யப்பட்டது. அதை ஒரு தொழிலாளி செய்தான், அது கடவுள் அல்ல. இதையே தாவீதரசரது திருப்பாடல் இன்றைக்கு சொன்னது. சிலைகள் வெறும் வெள்ளியும் பொன்னுமே, வெறும் மனித கைவேலையே. அவைகளுக்கு வாய் உண்டு பேசுவதில்லை, கண்கள் உண்டு பார்ப்பதில்லை, செவிகள் உண்டு கேட்பதில்லை, நாசி உண்டு முகர்வதில்லை, கைகள் உண்டு தொடுவதில்லை, கால்கள் உண்டு நடப்பதில்லை, தொண்டையிலிருந்து ஒலி எழுப்புவதில்லை. அவற்றை நம்புகிறவர்களும் அவற்றை போன்றவர்களே என்று தாவீதரசரது திருப்பாடலிலே வாசிக்க பார்க்கின்றோம். சிலைகளை நம்புகின்றவர்களும் அந்த சிலைகளைப் போலவே உணர்வற்றவர்கள், உயிரற்றவர்கள் என்று தெளிவாக கூறுவதை பார்க்கின்றோம். சிலை வழிபாடு இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே மிகுந்து போனதோ என்று கேட்டு பார்க்கின்ற அளவுக்கு இன்றைக்கு சிலைகளை வைத்துக்கொண்டு அதை சுற்றி கொண்டு அதை தொட்டு முத்தி கொண்டு அதற்கு மாலைகளை அணிவித்து கொண்டு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த செயல்பாடுகள் எல்லாமே ஏதோ சிலை வழிபாட்டு செயல்பாட்டினுடைய மற்றொரு கோணம்தானோ என்று எண்ண பார்க்கின்றது. அந்த சிலைகளை இன்றைக்கு தூக்கி பிடித்து கொண்டு சுற்றி வந்து கொண்டு இன்றைக்கு அதற்கு செய்கின்ற அர்ச்சனைகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த சிலை வழிபாட்டினுடைய செயல்பாடு முற்று பெறவில்லையோ என்று கேட்டு பார்க்க தோன்றுகின்றது. சிலைகள் வெறும் சிலைகள்தான், மனிதனுடைய கை வேலைப்பாடு. அன்றைக்கு கன்றை செய்து வழிபட்டவர்கள் இன்றைக்கு ஆண்டவரை சிலையாய் செய்து அதை தொட்டு பார்த்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம், அல்லது அதை சுற்றி வந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். அந்த சிலைகள் சொல்லித் தருகின்ற அந்த ஆண்டவரை உண்மையிலேயே விசுவசிக்கின்றார்களா, நம்புகின்றார்களா? அந்த ஆண்டவருடைய விழுமியங்களை வாழ்வாக்குகின்றார்களா? அல்லது அந்த ஆண்டவர் கற்றுத்தருகின்ற போதனைகளை, கற்பனைகளை, கட்டளைகளை எல்லாம் கடைபிடிக்கின்றார்களா என்று கேட்டு பார்க்கின்ற பொழுது வெறும் தொட்டு கும்பிடுகின்ற கலாச்சாரம்தான் இருக்கின்றதை ஒழிய, அல்லது சிலைகளை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற கலாச்சாரங்கள் தான் இன்றைக்கு மிகுந்து போயிருக்கின்றதை ஒழிய, உண்மையிலேயே அந்த சிலைகள் நமக்கு காட்டுகின்ற அந்த மனிதர்களை, புனிதர்களை, அந்த தூயவரை நாம் உண்மையிலேயே வழிபடுகின்றோமா என்பது ஒரு பெரிய கேள்வியாகவே மாறிப்போயிருக்கின்றது. இதனால்தான் சிலர் இன்றும் இவர்கள் சிலை வழிபாட்டு செயல்பாடுகளையே செய்து கொண்டிருக்கின்றார்கள், இதனால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை, அவர்களுக்கும் அதனால் எந்த மீட்பும் இல்லை என்று சொல்லுவது அர்த்தமுள்ள வார்த்தைகள் தானோ என்று கேட்டு பார்க்க தோன்றுகின்றது. நம்மையே சுத்திகரிக்கின்ற ஒரு காலம் இதுவாய் அமைந்திருக்கின்றது. எண்ணி பார்ப்போம். சிலைகளை தொட்டு கும்பிடுவதில் அல்ல, சிலைகளை தூக்கி சுமந்து கொண்டு சுற்றித் திரிவதில் அல்ல, அல்லது அந்த சிலைகளை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பதில் அல்ல, மாறாக அந்த புனிதர்கள், அந்த தூயவர் இயேசு நமக்கு காட்டித் தந்த அந்த வாழ்வை நாம் வாழ்வாக்கி உயிருள்ள ஆலயங்களாய் நாம் இந்த வாழும் காலத்திலே சாட்சிகளாய் இருப்பதுவே உண்மையாய் அமைய முடியும் என்கின்ற இந்த நல்ல மேலான எண்ணத்தோடு நம்முடைய எண்ணங்களை சீர்தூக்கி பார்த்து கூர்மையாக்கிக் கொள்ள விழைவோம். அதன் வழியாக இறைவனை நாம் போற்றுவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.